இன்னும் சற்று நேரத்திலேயே தொடர்ந்து நடைபெற உள்ளது. நம்முடைய ஆலயத்திலேயே அம்மனுக்கு இதோ கும்பாபிஷேகம் நாம் செய்த பிறவி கர்மாக்களுக்கு முழுவதுமாக உதவி செய்கின்ற கும்பாபிஷேகம் வேத கணங்கள், நாக கணங்கள், மந்திர புஷ்பங்கள், யந்திர மந்திர அனைத்தும் கதியாக விளங்கக்கூடிய நம்முடைய வேட்டாளியம்மனுடைய ஆலயத்திலேயே ஸ்ரீ மகா கும்பாபிஷேகம் என்று சொல்லப்படக்கூடிய அஷ்ட மங்கள மகா கும்பாபிஷேகம் அருள்மிகு ரங்கநாதர் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நம்முடைய விநாயகப் பெருமான் முருகப்பெருமானுடைய தாயாராக விளங்கக்கூடிய இந்த அம்பிகையினுடைய ஆலயத்திற்கு அற்புதமான முறையிலேயே மூலமூர்த்திக்கு நம்முடைய வேட்டாளி அம்மனுக்கு அற்புதமான முறையிலேயே கலசங்களிலும் அவருடைய கர்ப்ப கிரகத்திலும் இதோ மகா கும்பாபிஷேகம். இத்தனை நாட்கள் செய்யப்பட்ட அந்த வேத நீரானது, அந்த புனித நீரானது இந்த உலகத்தினுடைய அத்தனை சராசரங்களுக்கும் தானமாக இருக்கக்கூடிய அந்த நம்முடைய ஆலயத்திலேயே கும்பாபிஷேகம் செய்யப்பட்டு ஒரு கும்பாபிஷேகத்தை பார்த்த பலன் உங்களுடைய வாழ்க்கையிலேயே தீராத கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து இந்த உலகத்தினுடைய அத்தனை நல அத்தனை கிரகங்களையும் நீங்கள் வென்று அஷ்டமா சித்திகளை முழுமையாக நீங்கள் எல்லாம் பெற வேண்டும் என்று இந்த நேரத்திலேயே பிரார்த்திக்கிறோம். இங்கே வேட்டாளி அம்மையை நம்பியோருக்கு வேட்டு வைத்தாலே வேட்டு வைக்கக்கூடிய வேத புஷ்பங்களானது தெளிக்கப்பட்டு புனித நீரானது அத்தனை பேருக்கும் அம்பிகையினுடைய அற்புதமான திருவாக்கு என்ன ஒரு பெரிய அப்படி அவளுடைய பேரான வாழ்வோருக்கு வாழ்க்கை துணை வாழ்க்கையிலே எந்தவித
ஆ தண்ணி தெளிப்பாங்க, இல்லைங்க தீர்த்தம் தெளிப்பாங்கண்ணா. அப்படியா?
மகேஸ்வர பூமி என்று சொல்லப்படக்கூடிய அன்னதான நிகழ்வு நடைபெற உள்ளது. அதில் அத்தனை பக்த பெருமக்களும் கலந்து கொண்டு செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நம்முடைய மகேஸ்வர பூமி என்று சொல்லப்படக்கூடிய மகா அன்னதான நிகழ்வானது பீடிப்பள்ளி திருமண மன்றத்திலே வைத்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அனைத்து பக்த பெருமக்களும் அந்த நிகழ்விலே கலந்து கொண்டு ஒரு ஆலயத்துல கும்பாபிஷேகம் நடைபெறும்னு சொன்னா ஒரு கும்பம் வச்சு பூஜை செய்யணும்னு சொன்னா அதுக்கு ஏழு கும்பம் என்று பெயர். ஐந்து கும்பம் வச்சு பூஜை செய்யணும்னு சொன்னா பஞ்சாக்னின்னு பேரு. ஒன்பது கும்பம் வைத்து பூஜை செய்யணும்னு சொன்னா நவாக்னின்னு பேரு.
ஆ ஆ ரைட்டு. அங்க ஆ இல்லை, உங்க ரெண்டு எடுக்க போறேன். இன்னொரு ஆள் நிற்காரு. ஆ தலைவரா வாங்க. ஆ அப்படியே நில்லுங்க, ஒரு ஃபோட்டோ எடுங்க.
சொல்லாம்பிகை நீயே எனக்கு கதி கதி, உன்னை எந்நாளும் போற்றுபவர்களுக்கு வாழ்க்கையிலேயே ஒரு குறையும் இல்லை இல்லை என்று வந்திருக்கக்கூடிய பக்த பெருமக்களுக்கு முழுவதுமான செய்தியை அவள் இன்றைய தினம் நமக்கு தந்திருக்கிறாள். உன் வாழ்க்கையிலே வரக்கூடிய இன்ப துன்பங்கள் அத்தனைக்கும் நானே, அந்தமும் ஆதியும் நானே, நடுவும் நானே என்று சொல்லப்படக்கூடிய அவள் அபய ஹஸ்தம், அவள் கையிலே இருக்கக்கூடிய திரிசூலம் நமக்கு உணர்த்துகிறது. ஞானத்தினுடைய வடிவத்தில் நம்மை அருளாட்சி செய்து கொண்டிருக்கிறாள். செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமைகள், ஞாயிற்றுக்கிழமைகளில் ஆரம்பமாகக்கூடிய அந்த வேட்டாளியம்மனுடைய ஆலயத்திலேயே இதோ கும்பாபிஷேகம் முடிந்து தீபாராதனை அஷ்ட தீபாராதனையானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவள் ஆலயத்திலேயே அவளை ஆனந்தப்படுத்துவதற்காக தேவ அத்தனை பேரும் சேர்ந்து இன்று குழுவலப்படுத்தி ஒரு ஆன்மீகத்தினுடைய அர்த்த சாஸ்திரம் சொல்லும் அளவிற்கு ஆக்கியிருக்கிறார்கள். கடந்த மூன்று நாட்களாக அவள் வேதங்களால் குளித்திருக்கிறார். அந்த வேதங்களால் குளித்த அபிஷேகம் செய்யப்பட்ட அம்பிகைக்கு தற்போது புனித நீரால் கும்பாபிஷேகம் செய்யப்பட்டு நம்முடைய சிவாச்சாரியர்களால் தீபாராதனை காட்டப்பட்டு அம்பிகையினுடைய சிம்ம வாகனமான சிம்மத்திற்கு தற்போது ஓரிடம் வேதம் வாங்கி முற்கையிலே வாங்கியும் பூத்த வண்ணம் காத்தவளே, புகழ்ந்தவளே, எங்கள் இறைவா புகழ்ந்ததற்கு இளையவளே, மாத்தவளே, உன்னை அஞ்சுவித்தோர் தெய்வம் விடுவிப்பதே என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவள் திருமேனி இதோ புனித நீரால் அபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவளை காண்போருக்கு கண்களில் அவ்வளவுக்கு ஒரு பேரானந்தம். கிரியாசக்தியாக சரஸ்வதியாக, மூன்று முகத்தையும் சக்திகளாக நம்முடைய சிவபெருமான் மகாவிஷ்ணு பிரம்மதேவனுடைய உள்ளத்திலே நிறைந்த மூன்று மாபெரும் சக்திகளாக அஷ்டலட்சுமியாக அந்த சிவனின் இடப்பாகம் அமைந்த அஷ்டநாராயணியாக அவள் நமக்கெல்லாம் இங்கே ஆட்சி புரிந்து கொண்டிருக்கின்றார். கும்பாபிஷேகத்திற்கு ஒரு பெருமையான இந்த ஆலயத்திலே வேத நாராயணங்கள், வேத ஹோமங்கள், மந்திரக்கிரியைகள், யந்திரக்கிரியைகள் முழுவதுமாக அவளுடைய திருமேனியை அவள் மேனி முழுவதும் வேத புஷ்பங்களால் வேத மாலைகளால் சாத்தப்பட்டு நாமெல்லாம் கண்குளிர்கின்ற வண்ணம் நம் அம்பிகைக்கு கும்பாபிஷேகம் செய்து முடித்திருக்கிறோம். எத்தனை எத்தனை நாட்கள் தவம் செய்திருப்போம். அந்த நாட்களை எல்லாம் எண்ணி இன்றைய நாள் அந்த அம்பிகையை ஆனந்தப்படுத்தி விட்டோம். நீங்களெல்லாம் ஆனந்தப்படுத்திய அம்பிகை நீங்கள் சொல்லக்கூடிய அத்தனை முழுவதுமான கோரிக்கைகளை எல்லாம் தன்னகத்தே வைத்து தன் பக்தனுக்கும் பக்தைக்கும் எப்போது என்ன செய்ய வேண்டும் என்பதை அவள் உணர்ந்து நிச்சயமாக செய்வாள். நேற்றைய வாழ்வு அலங்கோலமாக இருந்தாலும் இனி வரக்கூடிய காலம் வசந்த காலமாக நம்முடைய அம்பிகையினுடைய பெருவாழ்வால் நிச்சயமாக கிடைக்கும் என்பது நியதி. அப்படி குடமுழுக்கு கண்டவர் வாழ்வில் ஏறுமுகமே இனி என்றைக்கும் என்று சொல்லக்கூடிய அளவில் நாம் அம்பிகையினுடைய தெளிக்கப்பட்டு வருகிறது. அனைவரும் அந்த புனித நீரை தங்கள் மேல் படும்படி நின்று பேரானந்த பெருவாழ்வை முழுவதுமாக பெறும்படி கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். நீங்கள் ஏதோ ஒரு வகையில் அனைவரும் கும்பாபிஷேகத்துல சுதர்சன ஹோமம். சுதர்சன ஹோமம் எதற்கு பண்றது அப்படின்னு நீங்க நினைக்கலாம். சுதர்சன ஹோமம் மூலமந்திரத்தை ஜபித்து ஒரு இடத்துல இருக்கக்கூடிய அசுத்தங்களை முழுமையாக நீக்கி அந்த இடத்தை சுத்தம் செய்வதற்காக அந்த இடத்திலேயே ஒரு அமைதி நிலவ வேண்டும். அதுல என்ன தீட்டுகள் பட்டிருந்தாலும் அதை முழுவதுமாக நீக்க வேண்டும் என்று செய்யப்படக்கூடிய பூஜை சுதர்சன ஹோமம். அஸ்திர ஹோமம்னு சொல்றது என்ன அப்படின்னு கேட்கலாம். சத்தியோஜாதம் வாமதேவம் தத்புருஷம் அகோரம் ஈசானம் என்று சிவபெருமானுடைய ஐந்து முகங்களை பாவித்து சிவபெருமானுக்குரிய மூல மந்திரங்களை உச்சாரணம் செய்து செய்யப்படக்கூடிய ஒரு அற்புதமான கிரியை. அதுபோல மிருத்யுஞ்ச ஹோமம், உடல்நிலை முழுவதும் ஏதாவது பாதிக்கப்பட்டிருந்தா சிவபெருமானை நினைத்து சிவபெருமானுடைய யக்ஞங்களை, சிவபெருமானுடைய மந்திர சடாட்சரங்களை உச்சாரணம் செய்து சிவபெருமானுக்கே உரிய ஒரு வழிபாடு மிருத்யுஞ்ச ஹோமம். மகாலட்சுமி ஹோமம், யாராவது செல்வம் வேணும்னு சொன்னா மகாலட்சுமியை தான் தேடுவோம். ஏன்னு சொன்னா மகாலட்சுமி செல்வத்தை வணங்கக்கூடியவர். திருக்கோட்டியூர்ல ராமானுஜ பெருமான் ஒருத்தர் இருந்தார், வைணவத்தை வளர்த்தவர். அந்த வைணவத்தை வளர்த்த அந்த திருக்கோட்டியூர்ல இருக்கக்கூடிய ராமானுஜர் திருமலையில் இருக்கக்கூடிய திருவேங்கடமுடையானுடைய நெஞ்சத்திலேயே நெஞ்சத்திலேயே மகாலட்சுமியை பிரதிஷ்டை செய்தார்.
ஆ அண்ணாச்சி வாங்க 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 வாங்க. வாங்கியாச்சா பிரசாதம்?
அந்த மகாலட்சுமியை பார்க்கணும்னு சொன்னா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை திருவேங்கடமுடையானுக்கு பூஜை செய்தா பார்க்கலாம், அபிஷேக நேரத்துல பார்க்கலாம்.
அண்ணாச்சி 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 ஒரே ஒரு ஃபோட்டோ மட்டும், ஒரே ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம். அண்ணாச்சி, ஒரே ஒரு ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். ஓகே.
செல்வ வளத்தை முழுவதுமாக கொடுக்கக்கூடிய மகாலட்சுமியினுடைய முழுவதுமான சடாட்சரங்களை, மந்திரங்களை, அஷ்டகத்தை முழுமையாக கூறி செய்யப்படக்கூடிய அற்புதமான பூஜை தான் மகாலட்சுமி ஹோமம் என்று சொல்லப்படக்கூடிய பூஜை.
ஆ சரி சரி.
அவளை வரவழைத்து அஷ்டலட்சுமிகளையும் இங்கே ஆவாகனம் செய்து முழுவதுமாக அந்த அம்பிகையை ஆனந்தப்படுத்துவது. அவள் வந்தாலே நம்முடைய இல்லம் செழிக்கும், நம் வாழ்வு நலம் பெறும் என்பது நியதி. அப்படி பொதுவா நவராத்திரியில ஒன்பது நாட்களும் சிவராத்திரி. ஒன்பது நாட்கள் அம்பிகை விரதம் இருந்து மகிஷாசுரனை சங்காரம் செய்கிறாள். பத்தாவது நாள். முதல் மூன்று நாட்கள் துர்கா தேவிக்கு, அடுத்த மூன்று நாட்கள் மகாலட்சுமிக்கு, அடுத்த மூன்று நாட்கள் சரஸ்வதி. கல்வியா செல்வமா வீரமா, என்ன என்னங்க எல்லாம் வேணும், மூணு வேணும் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா இந்த மூன்று பெரும் தேவிகளை உள்ளடக்கக்கூடிய மகா சக்தி படைத்த ஒரு வல்லமை அந்த ஒன்பது நாட்கள். அந்த ஒன்பது நாட்கள் இன்றைக்கே வந்துவிட்டது என்று அர்த்தம். இந்த மூன்று மாதங்கள் இருக்கிறது, அதனுடைய தொடக்கமாகவே நாம் கருதுகிறோம். ஏன்னு சொன்னா ஒரு அற்புதமான முறையில இன்னைக்கு காலையில குடமுழுக்கு. இந்த குடமுழுக்கு இன்னைக்கு முடிஞ்ச ஏழாம் தேதி உலகமே வியக்கக்கூடிய அளவுல என் குருவான திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமியுடைய ஆலயத்துல நம்முடைய சொந்த கடவுள், நம்முடைய பந்த கடவுள், நாம் எல்லோராலும் போற்றப்படக்கூடிய இறைவன் முருகப்பெருமானுடைய ஆலயத்திலேயே சண்முகராக, ஜெயந்திநாதராக, குமரவிடங்க பெருமானாக, அலைவாயு கந்த பெருமானாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு குடமுழுக்கு இருக்கு இரண்டாவது படை வீடுல. அதுக்கு அடுத்தபடியா உடனே எங்க திருப்பரங்குன்றத்துல குடமுழுக்கு இருக்கு. அது முடிஞ்ச உடனே ஆடி மாசம் உடனே பிறந்துரும், அம்பிகையினுடைய மாதம் பிறந்துரும். நம்முடைய வேட்டாடி செவ்வாய் ஆடி வெள்ளி ஆடி பூரம் எல்லாம் நடக்கும். இனி வரக்கூடிய காலங்கள் முழுவதுமா இறைவனுடைய காலம், இறைவனுடைய ஒன்றி இருக்கணும். அதை தொடர்ந்து நவராத்திரி, விநாயகர் சதுர்த்தி போன்ற நிகழ்வு, அதை தொடர்ந்து கந்த சஷ்டி விழா அப்படின்னு சொல்லி முழுவதுமா இறைவனுடைய அருளாட்சி செய்யக்கூடிய இந்த இடத்துல நாம் இறைவனையே முழுவதுமாக நம்பி அவனுடைய பேரானந்த நாட்களை நாம் நம்முடைய
இல்லை இல்லை, திருநூறு திருநூறு எடுத்து வச்சிருக்கேன் மடக்கு. அந்த அது அது இருக்கு.
ஆ ஆ அது போட்டுடா, அது போட்டுடலாம்.
நினைத்து இருந்தோம்னு சொன்னா ஒரு சிறிய தடை வந்தாலும் அத முழுவதுமா வெற்றி கற்களாக மாற்றக்கூடிய வல்லமை நம்முடைய இறைவன் நமக்கு தருவார்.
இல்லை உள்ள இல்லை, இவ்வளோதான் உள்ள இல்லை. ஆ.
அம்பிகையினுடைய பிரசாதம், குங்கும பிரசாதத்தை முழுவதுமாக குங்குமம் வாழ்க்கையில மங்களத்தை தான் கொடுக்கும். தொடர்ந்து பீடிப்பிள்ளை திருமண மண்டபத்திலேயே மகேஸ்வர பூஜை என்று சொல்லப்படக்கூடிய மகா அன்னதான நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது சமயம் பக்தமையன்பர்கள் அனைவரும் கலந்து சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த நிகழ்விலே கலந்து கொண்ட நம்முடைய உதவி ஆணையாளர் மரியாதைக்குரிய அம்மையார் மந்திரி சரஸ்வதி அவர்களுக்கும், திருச்செந்தூர் வெள்ளி தாம்பாள அறக்கட்டளையினுடைய மகாமை அலுவலர் ஆரியர் அண்ணன் ஜெயந்தி அவர்கள் மற்றும் இந்த ஆலயத்தினுடைய கும்பாபிஷேகத்தை சீரும் சிறப்புமாக நடத்திய அன்பிற்கினிய அண்ணாமலை கண்டர் சாஸ்திர ஆலயத்தினுடைய மேல் சாந்தி அன்பு சகோதரர் ஆர் சிவசங்கர் அவர்கள் மற்றும் அவருடைய குழுவினர்கள், ஓதுவார் மூர்த்தி அன்பிற்கினிய தூத்துக்குடி பாடசாலையினுடைய அண்ணா சுப்பிரமணியம் அவர்கள், வேதமூர்த்தி நம்முடைய வேத பாராயணத்தினுடைய ஆலயத்தினுடைய வேத பாராயணத்தை முழுமையாக அம்பிகைக்கு.